Doctor Srikumar jothidam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மை மற்றும் பஞ்சாங்க குறிப்பை முதலிலே காண்போம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை நவமி. இன்றைய நட்சத்திரம் பூராடம் பன்னிரண்டு பத்து வரை, அதற்கு பிறகு உத்திராடம். இன்றைய சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி. இன்று நாம் வணங்கக்கூடிய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது விஸ்வாமித்திர மகரிஷி. ஓம் ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி போற்றி என்று ஒரு ஒன்பது தடவை அனைத்து ராசிக்காரர்கள் சொல்லி வர இன்றைய தினத்திலே மகிழ்ச்சியான நிலையை எட்டுவார். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமையிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் ஆறு பதினைந்து இருபத்தி நாலில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் பரணி பூரம் பூராடம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் ரிஷப ராசியில் பிறந்தார்களோ, துலாம் ராசியிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் தென்கிழக்கு மூலையிலே தங்கள் தலைவாசல் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார், யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ, திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ, அவர்களுக்கு என் உளங்கனிந்த வாழ்த்துக்கள். மாலை பொழுதிலே லட்சுமி கோயிலிலே நெய் தீபம் போட்டு வர மகத்தான பலன்கள், ஏற்றங்கள், மாற்றங்கள் பெறுவது உறுதி. இதை செய்து பாருங்கள், மகிழ்ச்சியை பெறுவீர்கள். இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுடைய பலாபலனை பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி, அதனுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய மேஷ ராசிக்காரர்கள் வீரியத்திற்கு பேர் போனவர்கள், தைரியத்திற்கு பேர் போனவர்கள், துணிச்சலுக்கு பேர் போனவர்கள், எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அப்படியே இருப்பவர். அந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு லட்சுமிகரமான தினம். ஆபரண சேர்க்கை உண்டாகும். நகைகள் வாங்குவதிலே தடங்கள் இருக்காது. மூத்த சகோதரனுடைய உதவி வரும். உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கு அல்லது சகபாகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து மகிழ்ச்சியை பெறுகின்ற இந்த நாள் பொன்னாள்.
இதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வீக முயற்சி என்ன என்று பார்க்கும் பொழுது, ஓம் ஸ்ரீ போக சித்தரே போற்றி போற்றி என்று காலையிலே ஒரு ஐந்து நிமிடம் தியானம் செய்து வர ஆன்மீக பலம் உண்டாகி உற்சாகத்தை பெறுவீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசீரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருப்பதா சர்வ ஜாக்கிரதையுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பெரிய பத்திரங்களிலே கையெழுத்து இடுவது, ஷூரிட்டி கேரண்டி போன்றவை செய்வது, பயணங்களை தொடர்வது என்பதை தள்ளி போட வேண்டும். இன்றைய தினங்களிலே மௌனியாக இருக்க வேண்டும். சைவ உணவை ஏற்க வேண்டும். ஷேரிங் மார்க்கெட் என்று சொல்லப்படுகின்ற ஷேர் மார்க்கெட்டிலே நீங்கள் ஈடுபடக்கூடாது. இன்றைய அளவிலே கடனை கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, வாக்குவாதத்திலே ஈடுபடக்கூடாது. மௌனமாக இருந்தால் காரியம் பெருசா வீரியம் பெருசா என்பதை நினைத்து கொண்டு அமைதியாக இருந்தால் அற்புதமான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மிருகசீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய புத்திசாலிதனத்துக்கு பேர் போன இரட்டை வருமானத்தை குறிவைக்கின்ற, பேச்சிலே மயக்குகின்ற, பேச்சிலே கெட்டிக்காரத்தன்மை உடைய மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்களுக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு. எடுக்கின்ற காரியங்களில் தொடுக்கின்ற காரியங்களிலே தொய்வு இருக்காது, வெற்றி இருக்கும். கடினமான உழைப்பை நீங்கள் பெற்றாலும் கூட இந்த நாளின் இறுதி பகுதியிலே வெற்றி களிப்பில் நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பெருமாள் வழிபாடு. ஒன்று, நரசிம்மமூர்த்தியை நீங்கள் வணங்க வேண்டும், அல்லது சக்கரத்தாழ்வாரை தொழ வேண்டும். முடியும் போதெல்லாம் விஷ்ணு சகஸ்ர நாமத்தை படித்து மன உறுதியை ஏற்று உங்கள் புத்திசாலிதனத்தை பெருக்கி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய விஐபி வட்டாரத்தை நட்பாக கொண்ட ஆயக்கலை அறுபத்தி நான்கு நன்கு அறிந்த, கற்பனா சக்தி மிகுந்த, அன்பிற்கு கட்டுப்படுகின்ற கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமான லாபம் உண்டு. ஆனால் உழைப்பும் உண்டு. ஆரோக்கியத்திலே நீங்கள் ஒரு கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். மூத்த சகோதரத்திடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்திலே நீங்கள் வெற்றியை பறிக்க வேண்டும் என்றால் ஆதி பராசக்தியினுடைய துணை இருக்க. ஓம் சக்தி ஓம் என்று எப்பொழுதும் மந்திரத்தை ஓதி மனக்குழப்பத்தை தவிர்த்து மன சந்தோஷத்தை பெற்று உறுதியை பெற்று வெற்றியை பெற வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய நிர்வாக திறமைக்கு பேர் போன, அரசியலுக்காகவே பிறந்த, அரசாங்கத்துக்காகவே வளர்ந்த, எதிலும் கம்பீரமாக நிற்கின்ற சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே வாழ்க்கை துணையிடம் ஒரு லாபத்தை பெறுவீர்கள். நீங்கள் செய்கின்ற வேலையிலே உங்கள் கூட்டாளி, தொழிலாளி, இணைந்து பணிபுரிகின்ற முதலாளி இவர்களிடம் நற்பெயரை எடுத்து நல்ல காரியங்களிலே ஈடுபட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய வல்லமையை காட்டுகின்ற ஒரு பகுதியாக இருந்தாலும் சரி, அதிலே வெற்றியை நீங்கள் இன்று இன்றைய அளவிலே ருசிப்பீர்கள். எப்பொழுதும் சிவாய நமக என்ற மந்திரத்தை மனதளவிலே ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது சிவனுடைய கடாட்சம் உங்களுக்கு ஏற்பட்டு சிவ சிந்தனையே ஏற்பட்டு வாழ்க்கை மெதுவாக நடந்தால் வெற்றிகரமான அந்த பாதையை நோக்கி பயணிக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட கணித சக்தியோடு இயங்குகின்ற, பார்த்த உடனே அப்படியே கணிக்கின்ற, நடைமுறை வாழ்க்கையில் மற்றவர்கள் பலம் பலவீனத்தை அறிந்த, அனைவருடன் சரி சமமாக பழகுகின்ற கன்னியா ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே லட்சுமி கடாட்சம் உண்டாகும். நீங்கள் செய்த வேலைக்கு ஒரு ஊதியம் கிடைக்கும். இன்றைய நாளிலே எடுக்கின்ற காரியங்களிலே கடைசி பகுதியிலே உழைப்பு அதிகமாக இருந்தாலும் அதிலே உற்சாகம் பெறும்.
அப்படிப்பட்ட இந்த நாளை சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். லட்சுமி சகசர நாமத்தை சொல்லி, லட்சுமியினுடைய மந்திரத்தை சொல்லி, அகத்தியர் வழங்கிய சிறப்பான அந்த லட்சுமி கவசத்தை சொல்லி, அந்த தாயார் என்று அழைக்கப்படுகின்ற அந்த லட்சுமியை சதா மனதிலே நிறுத்தி வணங்கி வரும் பொழுது உற்சாகம் உங்களுக்கு எப்பொழுதும் கொண்டாடி உங்களை வெற்றி பாதையிலே அழைத்து செல்லும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கலைத்துறைக்கு பெயர் போன அரசியல் வட்டாரத்திலே அதிகமான செல்வாக்கும் சொல்வாக்கும் கொண்ட எடை போட்டு நடை போடுகின்ற துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்கள் குழந்தைகள் மூலமாக, உங்கள் குலதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு சகாயங்கள் வர இருக்கிறது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தூரத்திலே இருந்து வரும் ஒரு நற்செய்தி உற்சாகத்தை கொடுத்து நாளின் இறுதி பகுதியிலே வெற்றியை கொடுக்கும். ஒன்று, கஞ்சமலை சித்தரை தினசரி நீங்கள் தியானித்து வணங்கி வரலாம். அல்லது சென்னிமலை சித்தரை தினசரி நீங்கள் தியானம் செய்து வணங்கி வரலாம். அப்படி செய்யும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு பிசகு இன்றி அவர்கள் வாழ்க்கை நல்ல முறையிலே நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய மர்மங்கள் கர்மங்கள் அனைத்தையும் புரிந்து கொள்கின்ற அதிகபட்ச வேதனை அதிகபட்ச சாதனை செய்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே துணை மூலமாக உங்களுடைய சகபாகஸ்தர்களின் மூலமாக கூட்டு வெற்றியை பெற்று இந்த நாளின் சுவையை சுவைக்கின்ற நீங்கள் காலை பொழுதிலே உழைப்பு, மாலை பொழுது பிழைப்பு என்ற ஒரு நிலையிலே கலந்த கலவையிலே இன்றைய நாள் செல்லும். விருச்சிக ராசிக்காரர்கள் மனம் தளராத இருக்க வேண்டும் என்றால் அங்காள பரமேஸ்வரியை வணங்கி மங்காத பெயரையும் புகழையும் பெறலாம். திருவக்கரை வக்கர காளியை வணங்கி அனைத்தையும் வெற்றி வசம் செய்ய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டும் இது உரித்தானது. தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட தெய்வ சக்திக்கு மேல் எந்த சக்தியும் இல்லை. மனசாட்சியானது தெய்வ சாட்சியாக இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும், நீதி இருக்க வேண்டும், ஒழுக்கம் இருக்க வேண்டும், பாதை ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே நீங்கள் செய்கின்ற முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும். இளைய சகோதரத்தின் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு வழிபிறக்கும். அற்புதமான இந்த நாளை மகான்களுடைய தொடர்பு கொண்டு, மகான்களை மனதிலே நினைத்துக் கொண்டு, ஒன்று சாய்பாபாவாக இருக்கலாம் அல்லது மந்திராலய பிரபு ராகவேந்திர பெருமானும் இருக்கலாம். அவர்களை வழிபாடு செய்து தொடர்ந்து வருகின்ற இடர்பாடுகளை நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம். மகர ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய அனைத்து ராசிகளுக்கு சிகரமாக இருக்கின்ற மகரமே, தங்கத்தை அப்படியே தகரத்தின் மூலமாக இருந்து உருவாக்குகின்ற ராசியே, சிங்கத்தின் துணிவை பெற்ற மகரமே, அகரத்துக்கு எவ்வளவு பலம் இருக்கிறதோ அதுபோல இந்த மகரத்திற்கு பலம் உண்டு. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இன்று வருமானத்திலே குறை இருக்காது, வாக்கும் பலிதமாகும், வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கும். நீங்கள் சொல்லு சொல்லுவதையெல்லாம் இன்றைய தினத்திலே வெற்றியை கொண்டு வந்து சேரும். அப்படிப்பட்ட மகர ராசிகளுக்கு இன்றைய தினம் ஒரு வெற்றி களிப்பை கொடுக்கின்ற தினம், மகிழ்ச்சியை கொடுக்கின்ற தினம். மகாலட்சுமியை நீங்கள் வணங்கி மகத்தான சாதனையை இந்த தினத்திலே நீங்கள் செய்யலாம். கும்ப ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்?
அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட பெரிய மன்னர்களும் இந்த ராசியில் தான் இருக்கிறார்கள். பெரிய நடிகர்களும் இந்த ராசியில் தான் இருக்கிறார்கள். பார்ப்பதற்கு எளிமையாக இருந்து வலிமையாக தோன்றுகின்ற கும்ப ராசிக்காரர்கள் இன்றைய தினத்திலே அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சோம்பேறித்தனத்தை தவிர்த்து ஈடுபடுகின்ற காரியங்கள் ஊக்கத்தை செலுத்தி ஆக்கத்தை பெற்று ஏக்கத்தை நீங்கள் போக்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சுறுசுறுப்பு இன்றைய நாளிலே வந்து உங்களுக்கு சுகங்களை தரும். நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பிள்ளையார்பட்டி அந்த விநாயகரை மனதில் நினைத்து பிள்ளையாருக்கு உங்கள் வீட்டிலே அருகம்புல் சாத்தி வணங்கி நீங்கள் இந்த நாளை தொடங்கும் பொழுது உங்களுக்கு வெற்றியே. மீன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் பூரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய பிறர் பொறாமைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழுகின்ற, எவ்வளவு இடர்பாடுகள் வந்தால் தெய்வ சக்தி கொண்டு தகர்க்கின்ற, உடைக்கின்ற, அதை பிளக்கின்ற தெய்வத்தின் குழந்தையாக இருக்கின்ற மீனராசிக்காரர்கள் இன்று அலைச்சல் இருக்கும், அவஸ்தை இருக்கும், நாளின் இறுதி பகுதியிலே இனிப்பு இருக்கும், மகிழ்ச்சி. தொடக்கத்திலே ஏமாற்றம் இருந்தால் முடிவிலே ஒரு வெற்றியை கொடுத்து வெகுமதியை கொடுக்கின்ற இந்த நாளிலே நீங்கள் அபிராமி அந்தாதியை நாள் ஒன்றுக்கு ஒன்று ஒரு பாடல் என்ற விதத்திலே பாடி வரும்போது பலவிதமான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உங்கள் நடைமுறை வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்க முடியும். இது வரையிலே பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகங்களை கொண்டு வந்து உங்கள் தனிப்பட்ட கேள்விகளை கேட்டு விளக்கங்கள் பெற்று வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் இன்பமாக இருக்க எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.